ஓம் நம சிவாய். இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னென்னா, சிவபெருமானோட அணிகலனை பற்றி பார்க்க போகிறோம். சிவபெருமான் தலையில் அணிஞ்சிருக்கிற கங்கை பகீரதன் கடுமையாக தவம் செஞ்சு பூமிக்கு கொண்டு வந்தது. அதோட வேகத்தை பூமி தாங்காதுன்னு சிவபெருமான் அவரோட ஜடாமுடியில் தாங்கிட்டாரு. இதனால சிவனோட இரண்டாவது மனைவின்னு சொல்லப்படுது. கங்கையை சூடி இருக்கிறனால இவரை கங்காதரனும் சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது பிறை. சந்திரன் தட்சனோட இருபத்தி ஏழு பொண்ணுங்களையும் கல்யாணம் பண்ணி அதில் ரோகிணிங்கிற பொண்ணை மட்டும் நல்லா கவனிச்சுக்கிட்டாரு. மற்ற பொண்ணுங்களை கவனிச்சுக்கல. அதனால கோவப்பட்ட தட்சன் சந்திரனுக்கு சாபம் விடுறாரு. இதனால சந்திரன் கொஞ்சம் கொஞ்சமா தேஞ்சிட்டு வர்றாரு. அந்த சாபத்தை போக்குறதுக்காக தான் சிவன்கிட்ட போய் வேண்டுறாரு. sivan அவரை பிறையா எடுத்து தான் தலையில வச்சதும் கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிக்குது. தட்சனோட சாபத்தினால பாதி நாள் தேயறதும் மீதி நாள் சிவனோட அருள்னால வளர்றதுமா இருக்குது. அடுத்ததா பார்க்க போறது பாம்பு. தாருகாவனத்துல முனிவர்களும் ரிஷி பத்தினிகளும் யாகம் செஞ்சிட்டு இருந்தாங்க. சிவனையும் வணங்கிட்டு இருந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் சிவனை வணங்குறத நிப்பாட்டிட்டு யாகம் பண்ணாவே போதும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு யாகம் பண்றது மட்டும் செய்ய ஆரம்பிச்சாங்க. இது மட்டும் இல்லாம தான் தான் எல்லாமே அப்படின்னு கர்வத்துல இருந்தாங்க. இவங்களோட கர்வத்தை அடக்கிறதுக்காக சிவனும் பார்வதியும் தாருகாவனத்துக்கு வராங்க. சிவனோட அழகுல ரிஷி பத்தினிகளும் அம்பாளோட அழகுல முனிவர்களும் ஈர்க்கப்பட்டு அவங்க பின்னாடியே போறாங்க. இதனால அவங்க யாகம் கெடுது. இதுக்கப்புறம் வந்தது sivan பார்வதி தான் அப்படின்னு தெரிஞ்ச முனிவர்கள்லாம் கோவப்பட்டு யாகம் நடத்தி sivan மேல பாம்பு விடுறாங்க. அந்த பாம்பை எடுத்து sivan அணிகலனா அணிஞ்சுக்கிறாரு. இதுக்கப்புறம் அதே முனிவர்கள் யாகம் செஞ்சு புலியை ஏவி விடுறாங்க. அந்த புலியையும் தோலை உரிச்சு போத்திக்கிறாரு. அடுத்ததை பார்க்க போறது யானை தோல். யானை உருவத்துல ஒரு அரக்கன் வரான். அந்த அரக்கனை அழிச்சு அவனோட தோலை, அதாவது யானை தோலை அவர் போத்திக்கிறாரு. அதனால sivan கஜ சம்ஹார அப்படிங்கிற பேர்ல அழைக்கப்படுறாரு. அடுத்ததை பார்க்க போறது கொக்கோட இறகு. சில இடங்கள்ல அவர் கொக்கோட இறக அணிகலனா அணிஞ்சிருப்பாரு. குருகூட குக்கராசரன் அப்படின்னு ஒரு அரக்கன் வரான். அந்த அரக்கனை அழிச்சு அவனோட இறக தலைமுடியில சூடியிருக்காரு. அடுத்ததை பார்க்க போற அணிகலன் மீன். திருமால் வந்து மீனோட உருவத்துல கடலையே கலக்கிறாரு. sivan பைரவர் உருவத்துல திருமாலை கட்டுப்படுத்தி அந்த மீனை அணிகலனா அணிஞ்சுக்கிறாரு. அடுத்ததை பார்க்க போற அணிகலன் ஆமையோடு. திருமாலே திருப்பார் கடலை கடைஞ்சு அமுத எடுத்ததும் திருமால் ஆமை உருவத்திலேயே அந்த கடலை கலக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல sivan பிள்ளையாரை அனுப்பி புடிச்சிட்டு வர சொல்லி அந்த ஆமையோட ஓட எடுத்து தன்னோட அணிகலனா அணிஞ்சுக்கிறாரு. அடுத்ததா பார்க்க போற அணிகலன் பன்றி கொம்பு. திருமால் பன்றியோட உருவத்துல இரண்யாட்சனை கொல்றாரு. அதுக்கப்புறம் திருமால் ஒரு நிலை இல்லாம கோபத்திலேயே இருக்கும்போது sivan முருகனை அனுப்பி கூப்பிட்டு வர சொல்றாரு. முருகனும் கொம்பை பிடிச்சி இழுத்துட்டு வர்றாரு. அந்த கொம்பையும் அணிகலனா அணிஞ்சுக்கிட்டாரு. ரெண்டு முனிவர்கள் பல வருடமா தவம் செஞ்சு சிவனோட காதுல பாடல் பாடிக்கிட்டே இருக்கணும் அவரை பத்தி அப்படின்னு வரம் கேட்குறாங்க. அதுக்காக சிவனும் அவங்க ரெண்டு பேர்த்தையும் தன்னோட காதணியா அணிஞ்சுக்கிட்டாரு. அவர் கண்ணீர்ல இருந்து உருவானது ருத்ராட்சம். ருத்ராட்சத்தை அணிகலனா அணிஞ்சிருக்காரு. இதை பத்தி ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது பார்க்காதவங்க பாருங்க. அடுத்ததா பார்க்க போறது என்னன்னா, சாம்பல் எப்பயுமே பூசியிருப்பாரு. இது எதை குறிக்குதுன்னா, உலகம் எப்பயுமே நிலை இல்லாம இருக்குது அப்படிங்கிறத குறிப்பிடுறதுக்காக சாம்பல் எப்பயும் பூசியிருப்பார். இந்த அணிகலன் மட்டும் இல்லாம கொன்றை மலர், ஊமத்துப்பூ, வெள்ளருக்கு, கூவிலம், வன்னி இந்த மலர்கள்லாம் அணிஞ்சிருப்பாரு. ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.